என்னை பொறுத்தவரை முதலமைச்சர் சொல்கிறாரே எதிர்க்கட்சி தலைவர் இப்போதுதான் மக்களை சந்தித்து பேசுகிறார் என்று அவர் என்னை பற்றி பேசுவதாக நினைத்துக் கொண்டு அவரை பற்றியே பேசிக் கொண்டிருக்கின்றார் நான் எப்பொழுதும் இயல்பாக மக்களோடு இருப்பவன் நான் எப்பொழுதும் மக்களை சந்தித்துக் கொண்டு அவளோடு பேசிக்கொண்டுதான் இருக்கின்றேன் இது ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றாக தெரியும் அதனால்தான் மக்களின் குறைகளை அறிந்து அவர்களின் குரலாக நானும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஒழித்து வருகிறோம் அதன் அடுத்து மற்ற மிக முக்கியமான அத்தியாயம்தான் இந்த எழுச்சி பயணம் என்னது தேர்தல் பிரச்சாரம்தானே என்று நீங்கள் நினைக்கலாம் ஆம் தேர்தல் பிரச்சாரம்தான் ஆனால் இந்த பயணத்திற்கு ஒரு மிகப்பெரிய நோக்கம் தேவை இருக்கின்றது எனது இந்த பயணத்தின் நோக்கம் இந்த விடியா ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சி உடுமைகளை மக்களிடம் அம்பலப்படுத்தி அவளும் மாற்றத்திற்கான நம்பிக்கை விதைப்பது இந்த பயணம் எதற்காக என்றால் இந்த ஆட்சியில் சிறுமி முதல் முதியவர் வரை யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை பாலி வன்கொடுமைகள் கொலை கொள்ளை திருட்டு வழிபுரிவென்று நாள்தோறும் வந்தம் நாள்தோறும் நடந்த வண்ணம் இருக்கின்றது ஊடகத்திலையும் வெளிச்சம் போட்டு காட்டப்படுகின்றன அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம் பொன்மலை சம்பளம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை தொடங்கின்ற பொழுது தீய சக்தி திமுகவை வேரோடு பூண்டோடு அளிக்க வேண்டும் என்பதற்காக தொடங்கினார் அதை இதயம் புரட்சி தலைவர் அம்மாள் கண்ணை இமையாப்பது போல கட்டி காத்து சிறப்பான ஆட்சி நாட்டு மக்களுக்கு தந்தார் கிட்டத்தட்ட அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த இயக்கம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பத்தாண்டு கால ஆட்சியிலே எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி அதனால் தமிழகம் ஏற்றப்பட்டது இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் என்ற பெயர் பெறுகின்ற அளவிற்கு திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு நன்மை கொடுத்த இயக்கம் அதிமுக இயக்கம் அதிமுக அரசாங்கம் என்பதை சுட்டிக்காட்டேன் இந்த பயணத்துடைய நோக்கம் கடந்த மாத ஸ்டாலின் மாடல் ஆட்சியிலே மக்கள் துன்பங்கள் துண்டங்கள் வேதனைகள் கொடுமைகள் அத்தனையும் பட்டியலிட்டு மக்களிடத்திலே எடுத்துச் சொல்லி இந்த கொடுங்கோல் ஆட்சி மக்களவது ஆட்சி அகற்றுவதுதான் எங்களுடைய நோக்கம் லட்சியம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன் இந்த தேர்வு சுற்றுப்பயணத்தின் மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் மக்களுடைய பேராதரவை அதிமுக பெரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வென்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் வரலாற்றை படைக்கும் படைக்கும் நேரத்தை தெரிவித்து வருகிற ஏழாம் தேதி என்னுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தை கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் துவங்குகின்றேன் தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தேர்தல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை நேரில் சந்தித்து இந்த ஆட்சியுடைய அவலங்களை எடுத்து சொல்லி மக்கள் மனதில் பதிய வைத்து மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்று பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்பதற்கு இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அதாவது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் நேரடியாக சென்று மக்களை சந்திக்கலாம் என்று தலைமை கழகத்தின் உணவக திட்டமிட்டு வருகிற ஏழாம் தேதி கோவை மாவட்டம் மேட்டுப்படத்தில் நான் தொடங்க இருக்கின்றேன் நான் ஏற்கனவே தெரிவித்தபடி திராவிட முன்னேற்றக் கழகத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற பொது போது நிறைவேற்ற முடியாத ஐநூற்றி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கின்றார்கள் அதிலே எந்தெந்த அறிவிப்புகள் நிறைவேற்றவில்லை என்பதை எடுத்துச் சொல்லி மக்களை ஏமாற்றி மக்களை திசை திருப்பி மடைமாற்ற செய்து ரத்திண்ணிலே ஆட்சி பேசி பொய்யை மூலதனமாக வைத்து ஆட்சி பெற்றவர்களுக்கு மக்கள் இதில் எடுத்துச் சொல்லி நாங்கள் வாக்குகள் சேகரிக்கிறோம்

அவர் விமர்சி கூட்டணியை விமர்சிச்சிருக்காரு கூட்டணி ஒவ்வொரு கட்சியும் விமர்சனம் செய்வது அதன் அடிப்படையில் அவர் செஞ்சிருக்காரு அவ்வளவுதான் வேற என்ன எல்லா கட்சிகளுமே விமர்சனம் செய்கிற கட்சி தானே எந்த கட்சி விமர்சனம் செய்யாத கட்சி திமுக விமர்சனம் செய்யறியா விடுதலதி செய்தியா காங்கிரஸ் செய்தியா கம்யூனிஸ்ட் செய்தியா ஆனா எல்லா கட்சிகளும் தங்களை வளர்ப்பதற்காக விமர்சனம் செய்வது ஒரு இயல்பு அவர் பேசும்போது திமுக பாஜக விட கூட்டணி இல்ல அப்படின்னு சொன்னாரு

இன்னுமே சென்னைக்கு அமித்ஷா அவர்கள் வந்த பொழுது உங்க ஊட நண்பர்கள் அத்தனை பேர் இருந்தீங்க நீங்க மட்டும் இல்ல இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஊட ஐடிசி கிராண்ட் ஹோட்டல்ல அங்க கூட்டணி குறித்து தெளிவாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறது இந்த கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை ஏற்கும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் முதலமைச்சர் வேட்பாளர் இபிஎஸ் அவர்கள் தெரிவித்தார் எல்லா ஊடகத்திலையும் பத்திரிகை எழுதியிருக்கீங்க அதையே ஒரு முறையும் கேள்வி கேட்டு கேட்டு உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேண்டும் என்பதற்காக திருப்பி திருப்பி அதற்கு ஏதாவது ஒரு வடிவத்தை கொடுத்து வெளியிடுவது சரியா ஏற்ற மாட்டேங்கிறாங்க ஒரு சின்ன தயக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது

விசாரிப்பதாக அழைத்துக் கொண்டு சென்று அவரை கடுமையாக தாக்கிய காரணத்தினால் அவர் மீது சுமார் ஐம்பது காயங்கள் ஏற்பட்டதாகவும் அந்த மருத்துவ சான்றிதழ் தெரிவிக்கின்றது அதன் அடிப்படையில் அவர் இறந்ததாகவும் தெரிவிக்கின்றது இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு சென்றுவிட்டது அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதில் நீதி கிடைக்க வேண்டும் உண்மை குற்றவாளி யாரும் தப்பித்துக்கிடக்கூடாது என்பதற்காகத்தான் என்னுடைய கட்சியின் சார்பாக நாங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இன்றைக்கு நீதி அரசர் அதுக்கு ஒரு தனி நீதிபதியை நியமித்து விசாரணை மேற்கொண்டு இருக்கிறார்கள் நீதிமன்றத்திலே இந்த வழக்கு இருக்கின்ற பொழுது அதில் ஆழமாக செல்வது முறையாக இருக்காது என்று தெரியும் அங்கே போகும்போது நாங்கள் போவோம் சிவகங்கை மாவட்டத்துக்கு போகும்போது அங்கே போய் பாதிக்கப்பட்ட என் மகனை இழந்து வாடுகின்ற அந்த தாய்க்கும் அவருடைய சகோதரருக்கும் ஆறு சொல்ல நேரடியாக சென்று செல்வோம் ஒரு எடுத்து நாலு ஐஏஎஸ் அதிகாரி தான் வந்து நாலு

அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கலையில் அமைக்கப்பட்ட பாரதிய ஜனதா கூட்டணியோடு இன்னும் பல கட்சிகள் நிச்சயமாக வரும் பலமான கூட்டணி அமைக்கப்படும் நிச்சயமாக இருபத்தி ஆறு தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை வென்று ஒரு மகத்தான ஆட்சியை அதாவது வாக்குறுதி என்பது தேர்தல் நேரத்தில் போயிருந்தேன் எனவே தேர்வு வாக்குறுதி என்பது மிக மிக முக்கியமானது உடம்புக்கு உயிர முடியும் அது போல வெற்றிக்கு வந்து அந்த தேர்தல் அறிவிப்பு தான் முக்கியம் அது இந்த நேரத்தில் சொல்வது சரியாக இருக்காது பொருத்தமாக இருக்காது நிச்சயமாக உங்களை எல்லாம் அழைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அறிவித்துடன் எங்களுடைய தேர்தல் அறிக்கை அற்புதமாக வெளியிடப்படும் அதாவது திமுக பரிதாபம் எனக்கு போயிருக்கு வீடு வீடா போய் கலவை தட்டி உறுப்பினர் சேர்க்கின்ற அளவுக்கு திரு ஸ்டாலின் தலைமை தலைமையில் இருக்கிற திமுக சென்று விட்டது என்பதைதான் நான் பார்க்கிறேன் எல்லா கட்சியுமே அந்தந்த மக்கள் அந்த அங்கே இருக்கின்ற மக்கள் விருப்பப்பட்டு அந்த கட்சியில் உறுப்பினராக சேருவாங்க ஆனால் திமுக வீடு வீடா போய் கலவை தட்டி திமுகவில் சேர்ந்துருக்கேன் சேர்ந்துக்கேன்னு இன்னைக்கு போய் வீடு வீடா